தமிழீழ இனப்படுகொலை நடந்து பதினைந்து ஆண்டுகள் முடிவுற்றிருக்கின்றன இந்த பதினைந்து வருடத்திலே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று பல்வேறு ஆவணங்கள் வெளியாகியிருக்கின்றன இலங்கை அரசு இனப்படுகொலை குற்றம் புரிந்திருப்பதற்கான பல்வேறு ஆதாரங்கள் இன்றளவும் வந்து கொண்டிருக்கின்றன நான்கு மாதங்களுக்கு முன்பு கூட இலங்கையிலே மனித புதைகுலிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொத்து கொத்தாக தமிழர்களினுடைய பிணங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன ஐநாவினுடைய நிபுணர் குழு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை ஆவணப்படுத்தியிருக்கிறது ஐநா நியமித்த பெற்றி அறிக்கையானது எவ்வாறு இலங்கை அரசு இந்த படுகொலையை செய்தது என்பதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள் இப்படியாக தொடர்ச்சியாக இலங்கை அரசு குற்றம் செய்து வந்ததை ஆவணப்படுத்திய பல்வேறு அறிக்கைகள் வெளியில் வந்த பிறகும் கூட ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஐநாவிலே கொண்டுவரப்பட்ட ஜெனீவா தீர்மானத்தின் அடிப்படையில் இலங்கை அரசு ஏற்றுக்கொண்ட எந்த நடவடிக்கைகளையும் இலங்கை மேற்கொள்ளவில்லை என்று ஐநா அறிக்கை வெளியிட்டிருக்கிறது நேற்றும் ஐநாவினுடைய மனித உரிமை அவையிலிருந்து இலங்கையில் குற்றம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்பதை ஐநாவின மனித உரிமை ஆவணம் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறது ஈழத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலே சர்வதேச மனித உரிமை அமைப்பான அம்னிஸ்ட் இன்டர்நேஷனலினுடைய தலைவர் பங்கெடுத்திருக்கின்றார் அங்கே நினைவேந்துவதற்கான நெருக்கடியை இலங்கை அரசு தொடர்ச்சியாக கொடுத்து வருகிறது இப்படியான ஒரு சூழல் வரக்கூடிய இந்த அவலமான நிலையிலே இலங்கை அரசாங்கத்தின் மீது இனப்படுகொலைக்கான சர்வதேச சுதந்திர விசாரணை கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் சுதந்திர தமிழீழத்திற்கான பொதுவாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற இரட்டை கோரிக்கையை தமிழிடம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறது பல்வேறு அரங்குகளில் இந்த கோரிக்கை முன்னெழுந்து முன்னகர்த்தப்பட்டு வரக்கூடிய சூழலிலே இந்த இரண்டு கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையை நாங்கள் கேட்கின்றோம் இலங்கை அரசின் மீது உடனடியாக அந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தமிழீழத்துக்கான ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் இல்லாமல் போனால் இனப்படுகொலை தடுப்பதற்கான எந்த நடவடிக்கையும் சர்வதேசம் மேற்கொள்ளாமல் போனால் பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலையை போன்று தொடர்ச்சியான இனப்படுகொலை உலகெங்கும் நடக்கும் என்கின்ற அச்சம் எங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் இத்தனை ஆண்டு காலம் இந்த கோரிக்கையை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தோம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்று சொல்லப்படுகின்ற இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டிலே இஸ்ரேலின் மீது இனப்படுகொலைக்கான வழக்கை தென்னாப்பிரிக்கா பதிவு செய்திருக்கிறது அதுபோல இலங்கையின் மீதும் இனப்படுகொலைக்கான வழக்கை இந்தியா பதிவு செய்ய வேண்டும் தோழமை நாடுகள் பதிவு செய்ய வேண்டும் மனித உரிமையை மதிக்கக்கூடிய நாடுகள் பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இச்சமயத்தில் நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம் இந்த கோரிக்கைகளை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறு அரங்குகளில் முன்னெடுத்து சென்ற இந்தியா மட்டுமல்ல உலகெங்கிலும் இந்த குரல் எதிரொலிக்க காரணமாக இருந்த பல்வேறு அரங்குகளில் இதை விரிவாக எடுத்துரைத்த ஐயா வைகோ அவர்கள் இந்த கோரிக்கைகளை இப்பொழுது வலியுறுத்தி ஊடகத்திடையே தனது கருத்தை பதிவு செய்வார்கள் கடல் அலைகள் எழுப்புகின்ற ஓசை அங்கே ஈழத்தில் எழுந்த துக்ககரமான ஓசையினுடைய எதிரொலியாகத்தான் இருக்கிறது இது தமிழர் கடல் தமிழர்களுக்கே உரித்தான கடல் ஆனால் இந்த கடலிலும் ஈழத்தமிழர்கள் மீனவர்கள் சுற்று கொல்லப்பட்டு கடலிலே வீசப்பட்டார்கள் என்ன தீர்வு என்கிற போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பெல்ஜியத்தில் பிரசல்ஸில் நடைபெற்ற மாநாட்டில் நான் கலந்து கொண்டேன் தான் முதல் முதலாக பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் ரெஃபரண்டம் ஈழம் தனி ஈழம் சுதந்திர இறையாண்மை உள்ள ஈழம் வேண்டும் என்பதற்கு பொதுவாக்கெடுப்பு ஈழ தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்ல உலகெங்கும் வாழ்கின்ற புலம்பெயர்வால் ஈழ தமிழர்களிடத்திலும் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னோம் அதை தொடர்ந்து மற்ற தலைவர்களும் அதையே இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் உலக நாடுகளும் அதை ஏற்றுக்கொள்கின்ற சூழல் உருவாகி வருகிறது அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இதை பற்றி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அவர் சிறப்பாக பேசியிருக்கிறார் பிரித்தாரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கண்ணீர் சிந்தினார்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்பொழுது ஒரு பகுதி மூன்றில் ஒரு பகுதி தமிழக தமிழ் ஈழத்தை அவன் கபடீகரம் விட்டான் அது அவர்களுக்கு போய் சேர்ந்து விட்டது அங்குள்ள தமிழர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் தமிழர்கள் அவர்கள் அங்கே இருந்து அவர்கள் வருகிற போது பல இடங்களிலே சுட்டு கொல்லப்பட்டார்கள் மருந்து இன்றி வைத்திய வசதியின்றி இறந்த வயோதிகர்கள் பல்லாயிரக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கான இளம் பெண்கள் தாய்மார்கள் கற்பழிக்கப்பட்டு மிக கொடூரமான இனப்படுகொலை எங்கும் இப்படி நடந்ததில்லை அது ஹிட்லர் கொலைதான் செய்தான் ஆயிரக்கணக்கிலே விசவாய் அறைகளிலே போட்டு கொலைதான் செய்தான் முசோலினி கொலைதான் செய்தான் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கெடுக்க வேண்டும் அவர்களை கற்பழித்து அதற்கு பிறகு கொல்ல வேண்டும் என்று அந்த சர்வாதிகாரிகளே அதற்கு துணியவில்லை ஆனால் இங்கே பல்லாயிரக்கணக்கான இசை பிரியாக்கள் பங்கம் செய்யப்பட்டார்கள் மானபங்கம் செய்யப்பட்டார்கள் தனி நாடாக சரித்திரம் தோன்றிய காலத்திலிருந்து இருந்த தமிழ் ஈழம் சுதந்திர தமிழ் ஈழமாகும் அந்த சரித்திர காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சுதந்திர தமிழீழத்தை அவர்கள் ஐரோப்பியர்கள் வந்து வெளியேறுகிற போது இங்கிலாந்து வெளியேறுகிற போது அதிகாரத்தை சிங்களவரிடம் ஒப்படைத்துவிட்டு போனதால் தந்தை செல்வாவின் தலைமையிலே நடைபெற்ற அறப்போராட்டங்கள் அங்கே முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை அதற்கு பிறகு பட்டுக்கோட்டையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் அவர்கள் தீர்மானம் போட்டு சுதந்திர தமிழீழம்தான் என்று தீர்மானம் போட்டு இதை வருங்கால இளைஞர் தலைமுறை முன்னெடுத்து செல்லட்டும் என்று தந்தை செல்வா பிரகடனம் செய்தார் அதேபோல போல பதினைந்து வயதிலே வீட்டை விட்டு வெளியேறிய வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாவுடைய அருமை மகனான உலகம் இதுவும் வரை கண்டும் கேட்டு வீர சாகசங்களை நிகழ்த்தினார்களே விடுதலை புலி படையினர் படையிலே இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் அத்தனைக்கும் தலைவராக என்றைக்கும் தலைவராக வழிகாட்டும் தலைவராக அதை நினைத்துத்தான் இங்கே சுடர்கள் ஏந்தப்பட்டன அங்கே எத்தனை பேர் மீது அந்த தீ எரியப்பட்டிருக்கும் என்பதை நினைவூட்டத்தான் திரு இங்கே நம்முடைய திருமுருகன் காந்தி அவர்கள் மே பதினேழு இயக்கத்தின் சார்பிலே ஆண்டுதோறும் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பத்தொன்பது தமிழர்கள் தீக்குளித்து மாண்டார்கள் அவர்கள் ஈழப்படுகொலையை இனப்படுகொலை அது ஐநா சாசனத்தின்படி நடந்தது இனப்படுகொலை போர்க்குற்றம் அல்ல அந்த இனப்படுகொலையை நடத்தியவன் இன்றைக்கு சுதந்திரமாக இருக்கிறான் இங்கே இந்தியாவுக்கும் அவனுக்கும் பேரம் நடக்கிறது கம்பெனிகளை கொண்டு வந்து நடத்துவதற்கு பெரிய ஆலைகளை கொண்டு வந்து சிங்களவர்கள் நடத்துவதற்கு இவர்கள் இந்திய அரசு உதவியாக இருக்கிறது அதற்கு பலத்த கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் ஒரே குரல்தான் சுதந்திர தமிழீழம்தான் இதற்கு தீர்வு வேறு தீர்வே கிடையாது இப்படி படுகொலைக்கு ஆளாகாத நாடுகளெல்லாம் தேசிய இனங்களெல்லாம் தனி நாடாக சுதந்திர பிரகடனத்தை பெற்று வாக்கெடுப்பை நடத்தி தனி நாடுகள் ஆகிவிட்டன ஏறத்தாழ நாற்பது நாடுகள் ஆகவே நாங்களும் கோருகிறோம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கொற்றம் அமைத்து கொடி உயர்த்தி அந்த மக்களை காத்து வந்த அரசை ஐரோப்பியருடைய வருகைக்கு பிறகு இந்திய அரசு செய்த உதவியையும் பெற்றுக்கொண்டு சிங்களவன் நம்மை அழித்தான் ஆனால் இன்னும் லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்கிறார்கள் உணர்வுள்ள உள்ள தமிழர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலும் திருமுருகன் காந்தியை போன்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் காட்டுகின்ற வழியிலே நாமும் செல்வோம் என்று சொல்லித்தான் நான் அவரை முதலிலே பேச சொன்னேன் இந்த கடற்கரையிலே இன்றைக்கு இந்த நிகழ்வு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்த தமிழரசுக்கும் காவல்துறைக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டே ரெண்டு கோரிக்கைகள் தான் ஒன்று பொது வாக்கெடுப்பு இன்னொன்று சர்வதேச நாடுகளினுடைய குற்ற விசாரணை சர்வதேச ஹே ஹேக்கிலே இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்திலே சிங்களவன் கூண்டிலேற்றப்பட வேண்டும் அதற்கு யாராவது முன்வர வேண்டும் என்கிற போது நிச்சயமாக அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினரை போல உலகத்தில் பல நாடுகளில் மனித உரிமைகளுக்காக போராடுகின்றவர்கள் அவர்கள் இந்த பிரச்சனையையும் ஐநா சபையிலே கொண்டு வர வேண்டும் நான் பிரஸல்ஸில் தான் முதல் முதலாக சுதந்திர வாக்கெடுப்பு தான் இதற்கு தீர்வு என்று சொன்னோம் ஜெனிவாவிலே அதே போல மூன்று தீர்ப்பாயங்களிலே திருமுருகன் காந்தி போய் அவர் உரத்த குரலிலே அங்கே இந்த கோரிக்கையை எழுப்பினார் நானும் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து சென்று வந்தேன் இன்றைக்கு அதை மறைக்க முடியாது உண்மைகள் புதைகுழியிலிருந்து எப்படி அவருடைய எலும்புக்கூடுகள் வெளியே வந்தனவோ அதைப்போல ஆகிய கொல்லப்பட்டவர்களை பற்றிய அந்த கோர மரணங்கள் அவையெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிவிக்கப்படும் அந்த தமிழ்நாட்டில் முத்துக்குமார் வழியிலே வந்த இளைஞர்கள் இன்னும் இருக்கிறார்கள் பத்தொன்பது பேர் தீக்குளித்து படிந்தார்கள் அந்த இளைஞர்களைப் போன்ற உணர்வு தமிழ் இளைஞர்களுக்கு வர வேண்டும் மாணவர்களுக்கு வர வேண்டும் இது அரசியல் அல்ல இது நம்முடைய இனத்தை காக்க நம்முடைய ரத்தத்தின் இரத்தமாக இருக்கின்ற ஈழத் தமிழர்களை காக்க நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அதை திருமுருகன் காந்தியும் மே பதினேழு இயக்கமும் ஆண்டுதோறும் பலமுறை சிறை சென்று விட்டார் பல வழக்குகள் அவர் மீது போடப்பட்டு விட்டன உடல்நலமும் கெட்டுப்போனது ஆயினும் அவரும் அவருடைய சகோதரர்களும் இதை முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் என்றைக்கும் பக்கபலமாக இருப்போம் மலர்க தமிழீழம் மலர்க தமிழீழம் மலர்க தமிழீழம் அழியட்டும் சிங்குளர் கொட்டம் ஒளியட்டும் சிங்குளர் கொட்டம் வாழ்க வாழ்க வாழ்கவே பிரபாகரன் புகழ் வாழ்கவே